நாங்கள் ஊழலுக்கு அவர்கள் ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள் தேர்தல் கால கைதிகளை பற்றி முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது எவ்வளவு அமீர் நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாரும் சின்னஞ்சிறுசுகள் இந்த பதினெட்டு இருபத்தைந்து இருபத்தெட்டு வயதில் வாழ இளைஞர்களே மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள் இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும் இதே போன்ற ஒரு நிலைமையை கடந்த பாரம்பரிய இதே அரசாங்கம் செய்தது மதை பெரியவர் சொன்னார் காலம் பிந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு அதே போன்று இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கவரமாக இருந்தவர் வியானந்தன் அமைச்சர் அவர்கள் விருந்துக்கும் ஒரு கரண்டி போதும் ஒரு புதியம் நாங்கள் இன்று ஒரு முக்கியமான தருணத்தில் நிற்கிறோம் என்று ஒரு மகிழ்ச்சியாக நாளாகவும் நான் பார்க்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாங்கள் இந்த மண்டபத்திலே ரஜி அண்ணனுடைய பெயரால் இந்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது அது அவர் பிறந்த மண்ணிலே இருக்கிறது அவர் அண்ணன் அண்ணனாவார் கிழங்கிலே ஒரு உறுதியான தலைவர்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக தன்னுயிரையும் ஆமூதியாக்கியவர் அதுபோன்ற காலையில் கிரான் விநாயகரை வணங்கி இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒரு உறுதியான அமைப்பாக கிழக்கு மாகாண அரசியல் சமூக பொருளாதார மேம்பாட்டில் அரணாக முடிவ வேண்டும் என்று ஒரு நல்ல சிந்தனையோடு நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம் இந்த உள்ளாட்சி மன்றத்தினுடைய வெற்றி என்பது கிராம தலைவர்களை உருவாக்குகிற வெற்றி உங்களுக்கு தெரியும் இந்த மண்டபமும் கோல்லை பற்றி பிரத சொந்தமானது இது சரியாக பராமரிக்கப்பட்டு பொது சேவை வழங்கினால் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள் பிரத நன்மை அடையும் வருடம் ஒன்றுக்கும் பத்து லட்சம் ரூபாய் வருமானத்தை இதனால் ஈட்ட முடியும் ஆனால் இப்போ வாங்க இது சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை ஆகையால் இதிலே அமர்ந்திருக்கிற வேட்பாளர்கள் நீங்கள் வெற்றி பெறுவது உள்ளூரில் இருக்கிற உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் உள்ளூர்லே உங்களுடைய கிராமங்களில் இருக்கிற உள்காட்டுமான வசதிகளை பெருக்குவதற்கும் உங்களுடைய சேமக்காலைகள் சவுக்காலைகள் குடிநீர் வசதிகள் பொது இடங்கள் விளையாட்டு மைதானங்கள் சிறுவர் பூங்காக்கள் போன்ற உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்தி உள்ளூர் சேவையை வழங்குவதற்கு உங்களுடைய செயற்பாடு நூறு வீதம் சமூக செயற்பாடாக இருக்க வேண்டும் இதற்காகத்தான் நாங்கள் முதலிலே உள்ளாட்சி மன்றங்களுக்கான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கிராம மட்டத்தில் இருந்து எங்களுடைய அமைப்பு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிழக்கிலே தலைமைகளாக இருந்து மேற்குண்ட காலமாக கிழக்கு மண்ணை கட்டியெழுப்பி இன்று நாங்கள் நிச்சயமாக சேர்ந்தால் மாத்திரம்தான் கிழக்கினுடைய தலைவிதியை மாற்ற முடியும் என்ற அடிப்படையிலே சேர்ந்திருக்கிறோம் ஆகையால் உள்ளூர் அதிகார சபைக்கு போட்டி போடுகிற நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நோக்கங்களை சரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் உயர்த்தி கொள்ள வேண்டும் அதிலும் ஊராட்சி மன்ற தேர்தலிலே சட்ட ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கிறது தேவையில்லாத கூட்டங்கள் தேவையில்லாத செலவுகள் ஊராட்சி மன்றத்தினுடைய சட்ட திருத்தங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் இயங்க வேண்டும் அதற்கான செயல்பாட்டு செமினார் செயலாளர்களை உள்ளாட்சி மன்றங்கள் சம்பந்தமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற சட்ட பிரிவினை செய்வதற்கு நாங்கள் பணித்திருக்கிறோம் அதை பிரசாந்த செயலாளர் உங்களை இணைப்பு செய்வார் நம்புகிறேன் அதனோடு நாங்கள் விசேடமாக கல்குடா தொகுதியிலே இருக்கிற கோலை வடக்கு கோலை பற்றி கோலை மேற்கு சேவைகளுக்கு போட்டி விடுகிற வேட்பாளர்கள் மிக கவனமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும் நான் நம்புகிறேன் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல இந்த கிழக்கு மாகாணத்தின் வரலாற்றிலே கல்குடா தொகுதியிலே மிகவும் நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்து கொண்டே வந்திருக்கிறது அதில் இன்றும் ஹக்கீம் அவர்கள் முஸ்லீம் தலைவர் அவருக்கு உங்களுக்கு தெரியும் அவர் அதனுடைய கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் கண்டியை புறப்புறமாக கொண்டவர் கொழும்பிலே வசிக்கிறார் அவர் இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் ஏக்கரை அவர்களுக்கு பரிபாலிப்பதற்கு அதிகாரம் கேட்கிறார் ஏறாவரை புறப்படமாக கொண்டு எம்பி எழுபதனாயிரம் ஏக்கரை எங்களுடைய பிரதேசத்துக்கு தர வேண்டும் அதிகாரம் சேர்ந்து வருது கேட்கிறாங்க இதை நான் ஏனால் சொன்னால் இப்படியான நெருங்கடி மத்தியில இந்த பிரதேசங்கள் இருக்கிறது இதற்குள்ளே அதிகாரம் சேர்ந்த போது நீங்க இங்கு சட்ட ரீதியான சட்டங்களை உருவாக்குவதற்கும் உங்களுடைய வருமானங்களை ஈட்டுவதிலும் பைலோ பைலோ நீதி சட்டம் உப சட்டப்பிரிவுகளை உருவாக்குவதிலும் மிக கடுமையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நான் பார்த்தேன் என்பது இன்று தனியான ஒரு கிராம சீவன் பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது ஆனால் அதற்கு வர்த்தக எடுக்க வேண்டும் கோரலை அது இடம்பெறுகிறதா என்றால் இல்லை இருக்கிற பல வியாபார நிலையங்கள் எங்கன்னு தெரியாது உங்களுக்கு தெரியும் கோரலை பற்றி நாங்கள் சிறுவராக இருக்கிற பொழுதும் யுத்தங்கள் இடம்பெற்ற பொழுதும் நாங்கள் அனுமதிகள் எடுப்பதற்கும் நூலகங்களுக்கு சென்ற இடங்கள் எல்லாம் இன்று அந்த நிலங்களெல்லாம் யாரோ பட்டா போட்டு சுயரிக்கிற நிலைமையில் இருக்கிறது காரணம் என்ன உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னர் எங்களுடைய பிரதேசங்கள் இயங்காமல் இருந்தது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னர் இயங்கியது இயங்குகிற பொழுதும் சரியாக நாங்கள் இன்னமும் பல விடங்கள் செய்யாமல் விட்டிருக்கிறோம் என்கிற கவலையும் குறைபாடும் இருக்கிறது அதிலும் அடுத்த பிரச்சனை கோல்லப்பட்ட பதினாலு வட்டாரங்கள் இருக்கிறது நாலு வட்டாரம் எங்களுடைய சகோதர முஸ்லீம் மதத்தினருக்கு சேர்ந்தது அதை அவர்கள் வென்றுவிட்டு எங்களோட பேரை பேசுகிறார் அந்த பேரத்தை பேசுகிற பொழுதோ சில விஷயங்களை கடுமையாக அமலாக்க முடியாமல் இருக்கிற சட்டத்தை கூட அந்த அடிப்படை போர்லை பட்டியலை போடுகிறவர்கள் கிராம கிராமமாக உங்களுடைய வீடுகளிலே உங்களுடைய சொந்தக்காரர்களே உங்களுடைய உறவினர்கள் கட்சிக்காரர்களாக சேர்ந்து சொல்லுவது என்னவென்றால் நாங்கள் கிழக்கு மாகாண மக்களுக்கு அரணாக இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறோம் அதிலே ஒரு படி நாங்கள் எழுந்து நிற்பாட்டு மன்றங்களை பயன்படுத்துகிறோம் திருச்சிய வேட்பாளராக பெயர் நீங்கள் உங்களுடைய உறவுக்காரர்களை சந்திக்க வேண்டும் உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மதப்பிரிவுகளை சந்திக்க வேண்டும் உங்களுடைய பாடசாலை சமூகத்தை சந்திக்க வேண்டும் கட்சியுடைய முக்கிய சந்திக்க வேண்டும் எல்லோருடைய ஒரு விளக்கப்பாட்டான ஒரு மனநிலை உருவாக்கி மனசை வெல்ல வேண்டும் மனதை வெல்லுகிற பொழுதுதான் அது வாக்களாக மாற்றப்படும் அந்த அடிப்படையில் நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் நாங்கள் நிச்சயமாக இந்த ஊராட்சி மன்றங்களை எல்லாவற்றையும் கைப்பற்ற முடியும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டை போல இங்கிருக்கிற ஒன்பது தமிழ் பிரதி சேவைகளையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உதயமாயிருந்தது அந்த அடிப்படை திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றி நம்புகிறீர்கள் அதே போன்று வரலாற்று இல்லாத போல ஒரு முக்கியமான திருகுமுனையாக நான் பார்ப்பது என்னவென்றால் நீண்ட காலமாக எங்களுடைய பெரியவர்கள் எமது பகுதியில் இருக்கிற கணிசமான சமூக பற்றார நலம் விரும்பிகளை நாம் சொன்னது என்னவென்றால் நீங்களும் கருணாமானமே சேர முடியாது அதுக்கான முயற்சியில் இருக்கும் இப்பொழுது சாத்தியமாக இருக்கிறது ஆலயங்களிலும் தரிசனம் முடிக்கிற பொழுது மதப்பெரியவர் பெரியவர் சொன்னார் காலம் பிந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு என்றார் அதே போன்று இந்த கூட்டமைப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய பக்கவளமாக இருந்தவர் வியாழந்தர் நமக்கு தமிழன் முற்போட்டம் அவர் என்று இல்லை உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் சபைகளை கைப்பற்றி ஊழல் உணர்ச்சியாக நீங்கள் உண்டும் ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள் தேர்தல் கால கைதிகளை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள் இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும் இதே போன்ற ஒரு நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது கருணாமான் தொழிலை சொன்னார் அவருடைய ஐரோப்பா தடையை பெற்றி பிரிட்டிஷனுடைய தடையை பெற்றி அது எங்களுடைய தோல்வியல்ல உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்ன என்னால் பார்க்க முடியும் இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ற தேவை எனக்கு கிடையாது அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்க இன்று வடபகுதி தலைவர்களால் வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமாக்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள் பேசுகிறார்கள் வரலாற்றை புரட்டி கூட பார்க்கறார்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் அவர்கள் எண்ணும் எத்தனை வந்தால் புதியவர்கள் இல்லாததையும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது அவ்வளோ அபிவிரந்ததை காப்பாற்றியவர்கள் யாருங்க சின்னன்னு சொல்லிங்க இந்த பதினெட்டு இருபத்தைந்து இருபத்தெட்டு வயது வாழ இளைஞர்களை மனதுகளே நஞ்சுட்ட எண்ணுகிறார்கள் அவர்கள் எஜமானர்களுக்கு காலனி அவர்களுடைய வடமான எஜமான காலனியிலே கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும் அவர்களுக்கு அரிசமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள் ஆனாலும் கவலை என்னவென்றால் அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர் நானோ கருணாமனோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளம் மட்டும் கல்யாணம் எழுபத்தி ஆண்டு பட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுதும் அவர்கள் என்ன சொன்னார்கள் எழுதி பாருங்கள் தேடி கட்டி பாருங்கள் இளைஞர்களை எழுந்து பாருங்கள் உங்களுடைய உயிரை கொடுத்தாமல் போராடி இல்லத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணையாளர்கள் என்று கேட்டார்கள் அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாளர் கருத்தாளர் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அவதலிங்கத்தை அவர்களை தலைவராக்கியது அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்தமித்த வெறுப்பும் பெரு தீப்பொறியாக எத்தனையோ இயக்கத் தலைவர்கள் உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்தது கொண்டு வந்து தந்தது புறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படை எங்களை கைகளிலே துப்பாக்கி தாராகவில்லை திணிக்கப்பட்டது இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்து விட்டு எம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள் நல்லா கமலஹாசன் நடித்தார் நல்ல ரஜினிகாந்த் பை விட்டார் அல்லது நல்ல ஒரு பகுதியாக நாகை சொன்னார் என்பது போல இடையிலே துண்டை சொல்லி கூடாதவற்றை அதாவது பில்லியனுடைய கதையை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொல்வ பார்க்கிறார்கள் அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்லுகிற இன்று எம்பிகளாக இருந்தவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணுக்கு நாங்கள் சொல்ல முடியும் இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய உயிரிழப்பை தடுத்தோம் பாகரை பிரதேசத்திலே அழிவு நிலையிலே இருந்த பொழுதும் கர்ணாமான் வெளிநாட்டில் இருந்தார் நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அன்னத்திலிருந்து நாலு பாராளுமன்றத்திலே அழைத்தேன் அரியலி திறமைய வரவேட் கேட்டு பாருங்கள் நம்ம பாலச்சனூர்த்தி இருக்கிறார் அவர் என்னோட கலந்து கலந்து அவற்றை பாருங்கள் அடுத்தது கழுதாமலை எப்படி இருந்தார் இன்னும் ஒன்று கண்ணமுடாவை சேர்ந்த வந்தார் நான் ஜனாதிபதியின் அவர்களை சொன்னேன் நீங்கள் போராளிகளை தமிழ் மக்கள் கட்சியை சொல்லிக்கொண்டு வாகன மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள் நீங்கள் அங்கு சென்று ஐசிய அரசோடு சென்று அந்த மக்களை மீட்டு தாருங்கள் என்று சொன்னோம் தம்பி நான் கதைக்கு நாளை சொல்றேன் சொன்னார் அடுத்த நாள் என்னிடம் கங்கை கழுதாவளி எம்பியனுடைய சாரதியரை ஊடாக கதைத்தார்கள் எங்களால் கதைக்க முடியவில்லை தமிழ் செல்லும் பேசிவிட்டார் ஆயால் ஏதாவது பண்ணிக்கொள்ளுங்கள் என்றார் ஏன் அழுதில் இப்படியாகத்தான் இந்த மண்ணிலே இவர்கள் இயங்கினார்கள் ஆனாலும் நாங்கள் விடவில்லை பாகரையிலே சுத்தப்படுகிற பொழுதோ அந்த மக்களை உயிரிழப்புகளை குறைத்து மீட்டெடுத்தோம் இப்படி பல விடயங்களை செய்தோம் அது மாத்திரமில்லை

உலக வங்கி திட்டத்திலே எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரோடு இப்ப நடந்து கொண்டிருக்கு ஏழு மில்லியன் நூத்து கணக்கான பாலங்களை போட்டிருக்கிறோம் இந்த மண்ணிலே சுடு மணலாக கலந்த ஒழுங்குகள் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் திறவை வீதியிலே போட்டிருக்கிறோம் எத்தனையோ குளங்களை கட்டிட்டு ஏதானதை சொல்வோம்னால் இந்த மண்ணை பொருளாதார ரீதியாக மெல்ல மெல்ல மீட்டெடுக்கக்கூடிய பல வழிகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம் ஒன்றும் செய்யவில்லை என்று யாரும் கேட்டுவிட முடியாது ஆகையால் அபிவிருத்தி சார் உரிமை சார் விடயங்களை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் பல்லினம் பாடுகிற இந்த மாகாணத்தை உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் ஆகால் தான் நீங்கள் எல்லோருடமும் பொது வழியில அரைக்கோல் விடுங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் எல்லோரும் வந்து கைகோடுங்கள் அம்மா அப்பா ஆச்சம்மா தம்பி தங்கச்சி எல்லோரும் எங்களோட படம் பிடிங்கள் நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற பாடுபடுவோம் என்று அறை போல் விடுங்கள் என்று சொல்லி வைக்க விரும்புகிறோம் ஆகையால் நாங்கள் ஒரு தெளிவான நோக்கத்தோடும் நல்ல நோக்கத்தோடும் நாங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்து ஒன்றுக்கும் என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களுக்கு போல அழிவு நிலையிலே எங்களை மண் மண்ணையும் மக்களை விட்டு விட்டு தப்பி செல்ல முடியாது அதனால் பல விட்டு கொடுப்போடும் அர்ப்பணிப்போடும் பல கஷ்டப்பான பாதைகளை கடந்து வந்த கொண்ட அடிப்படையிலே இப்போது எழுந்து நிற்கிற இந்த சவாலை தென்பதி சவாலை கிழக்குமான சவாலை எங்களுக்கு எதிராக தலைவர்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நிற்கிறோம் இது நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும் இது காலத்தின் கடமை அந்த அடிப்படையில் உணர்வு பூர்வமாக நீங்கள் இயங்குங்கள் உங்களுடைய உணர்வுபூர்வமாக பூர்வமான செயற்பாளரால் வெற்றியாக இருக்க முடியும் உங்களால் முடியாத ஒன்றுமில்லை என்ற தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள் அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் செயலாட்டுங்கள் கட்சி அடிப்படையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் முடியுமான பங்களிப்பை பொதுவான விடயங்களுக்கு நிச்சயமாக செய்யும் உங்களுக்கான பிரசுரங்கள் வீடுகளுக்கு உங்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய விடயங்களுக்கு எல்லாம் நாங்கள் இன்று இந்த கூட்டம் முடித்த கையோடு செயலாளர் பேசுவார் நம்புகிறேன் அந்த நீங்கள் புகைப்படம் எடுப்பது மேலே விடயங்கள் ஊடாக உங்களை நிர்வாகம் உங்களுக்கு நிச்சயமாக செய்திருப்போம் அதே போன்று உங்களுக்கு தெரியும் தேர்தல் முடிந்த கையோடு பல குழப்பங்கள் எல்லாம் எங்களுக்கு பாக்கு குறைந்தது கூடியது ஆனாலும் இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல் இருக்கு நாற்பத்தி மூணு நாளைக்கு மேல் இருக்கு நாங்கள் அன்று அவமானப்படாமல் என்று சரி செய்து கொள்வதற்கு முடிந்த கையோடு உங்களுடைய பாடசாலைகளிலே உங்களுடைய பாப்பரிப்பு நிலையங்கள் எண்ணப்படும் எண்ணப்படுற பொழுது கிராமங்களுடைய உங்களுடைய செயற்பாட்டை எங்களால் பார்க்க முடியும் எப்படி வரப்போகிறது அனுபவம் இல்லாதவர்களுக்கு இதை சொல்லி அவையால் திட்டமிட்டு கவனமாக செயற்பட்டு மக்கள் காரணிக்கு சென்று பேசி உரையாடி கிழக்கு மாகாண மக்களுடைய நிலையை சொல்லி எங்களுடைய முடிவை சொல்லி கிழக்கு தமிழர்கள் ஏன் ஒன்றுபட வேண்டும் என்கிற உண்மையை சொல்லி வாக்கு சேகரிங்கள் என அனைவரை அன்பாக கேட்டு வெற்றியோடு ஒரு ஆட்சியை கைப்பற்றி அதிகாரத்தில் சந்திப்பதற்கு அனைவருக்கு வாழ்த்து கொடுத்துக் கொள்